ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஸ்ரீ மாத்ரே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்கு சார் இந்த சுக்கிர பெயர்ச்சி மாதம் மாதம் போட்டுறீங்க? ஈவன் இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் ஒரு 20 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பப்ளிஷ் பண்ணிடுறீங்க அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள், உங்களை போன்ற நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்லா இருந்ததுன்னா ஃபினான்ஷியல் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கௌரவம் எல்லாமே, எல்லா ஆஸ்பெக்டும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா குரு சனி மட்டும் முக்கியம் இல்லை, சுக்கிரன் முக்கியமாக நல்லா இருக்கணும். களத்திரக்காரகன், எதுக்காக களத்திரக்காரகன் அப்படிங்கிற இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இங்கிலீஷில் வந்து ஒரு ப்ராவர்ப், ஒரு சேயிங் ஒன்று உண்டு. Tell me your friend who your friend is, I tell you your character அப்படின்னு. உன் நண்பனை சொல், உன் நண்பனை இன்ட்ரடியூஸ் பண்ணு, உன்னுடைய கேரக்டரை நான் சொல்கிறேன். ஏன்னா நண்பன் எப்படி இருக்கணும் அப்படி தான் நீ இருப்ப அப்படிங்கிறதுனால ஒரு நண்பனாகவோ ஒரு காதலனாகவோ ஒரு காதலியாகவோ இல்லை ஒரு அக்வென்டென்ஸ், ஒரு ஃப்ரெண்டாக, எப்படி இப்பேற்பட்ட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருக்காங்களோ அவர்கள் எல்லோரும் இந்த சுக்கிரனை பொறுத்து தான் அமைவார்கள். களத்திர காரகன், களத்திரம்னா 7ஆம் இடம், உங்கள் லக்னத்துக்கோ ராசிக்கோ 7ஆம் இடம் களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானம்னு வந்து எப்படி ஆயிடுத்து இப்போ அப்படின்னா, லாஸ்ட் ஒரு 100 இயர்ஸ்க்குள்ளார எப்படி மாறிடுத்து அப்படின்னா, களத்திரஸ்தானமாக ஒன்லி ஃபார் மேரேஜ், ஹரஸ்கோப்பா ஒன்லி ஃபார் மேரேஜ், ஜாதகமாக ஒன்லி ஃபார் திருமணம், திருமணத்துக்கு மட்டும்தான் பார்க்கணும். அதை வந்து என்னமோ காமம் சார்ந்த விஷயமா கொண்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போது ரீசெண்டாக ஒரு ஜோதிட வித்வான், ஜோதிட மகான், அவர் சொன்னது என்னென்னா, ஜோதிஷத்தை எல்லாத்துக்கும், எல்லா ஆஸ்பெக்ட்டுக்கும், லைஃப் ஆஸ்பெக்ட் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுட்டு அதை அவாய்ட் பண்ணணும். நல்ல விஷயங்களை அதை விருத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். அதே சமயம் சங்கடங்கள் வரும்னா அதை எப்படி ஓவர்லுக் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் கூட பழக போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு நண்பனாக வருவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு கோ ஒர்க்கராக இருப்பாங்க, அந்த கோ ஒர்க்கர் நம்ம கூட ஒர்க் பண்ணுறதுனால நம்ம டெவலப் ஆகுமா இல்லை வந்து டிட்டோரியேட் ஆகுமா, இப்படி நிறையா விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயந்தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் முக்கியமாக இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்துக்கு ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். ஒன்று களத்திர காரகன் பார்க்கணும், இன்னொன்று களத்திர ஸ்தானாதிபதி பார்க்கணும். இப்போ வந்து மேஷ லக்னமாக இருந்தால் இல்லை மேஷ ராசியாக இருந்தால் களத்திர ஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டதிபதி சுக்கிரன். அதே களத்திர ஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் களத்திர காரகத்துக்கும் அவர் தான் அதிபதிங்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் ஒரே ஆள் தான் ரெண்டு கேரக்டர் ஹேண்டில் பண்ணுவார். இப்போ அதே பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். ஆனால் அந்த களத்திர காரகன் சுக்கிரன். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து களத்திர காரகனாகவும் இருப்பார், ராசிநாதனாகவும் இருப்பார். இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா கடக லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி சனி, களத்திர ஸ்தானாதிபதி சனி, களத்திர காரகன் சுக்கிரன். ஸோ இந்த இடத்துல ரெண்டு கேரக்டர் சுக்கிரன் சனி. இந்த களத்திர ஸ்தானாதிபதி யாரோ அவர் கூட சுக்கிரனும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது, இல்லை நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்ததுன்னா அந்த நபர் திருமண வாழ்க்கையில் கோலோச்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்களால் மரியாதை பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து 7ஆம் இடத்தை வச்சு சொல்லணும். 7ஆம் இடத்துக்கு காரகத்துவமான களத்திரக்காரகனான சுக்கிரனை வச்சு சொல்லணும். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் இந்த சுக்கிர பயிற்சியை நம்ம போட்டுருக்கோம். இதன் மூலமாக பலர் எங்கிட்ட தொடர்பு கொண்டு பயனடைந்துள்ளார்கள். இடையே உடனே சில வேண்டாத டைம் வேஸ்ட் பார்ட்டிஸ்லாம் வந்து கீழே நக்கல் கமெண்ட் போடுவாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. என் கடமை பணி செய்து கிடப்பதே. அந்த கடமையை நான் ஆட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்களில் தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பயனடையலாம். சார் எப்போ நடக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. 2024 செப்டம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை முதல் அக்டோபர் 12ஆம் தேதி வரை, அக்டோபர் 12, 2024 வரை சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த துலாம் ராசியில் ஆட்சி பலத்தோடு சஞ்சாரம் பண்ணக்கூடிய வகையில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். கடகராசி அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு மூன்றாம் இடத்தை, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல நீச்ச பங்கமாகி இருந்த சுக்கிரன் உங்களுக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகி இருக்கார். இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். சுகஸ்தானத்துக்கு சுக்கிரன் போகலாமான்னா ஆக்சுவலாக போகலாம். எப்படி, எதனால் இதில் வந்து ஒரு சின்ன சங்கடம் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு வேலை, உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இதில் வந்து இந்த டைம் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டல் ஆகும். ஆனால் இது வந்து உங்கள் தொழிலை வந்து பாதிக்காது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதாவது நீங்கள் ரெஸ்ட் எடுத்துப்பீங்க, வேற ஒருத்தர் உங்களுக்காக வேலை பண்ணுவார். இதனால் உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் இந்த ராசியில் பிறந்த, அதாவது கடக ராசியில் பிறந்தவாளுக்கு பெரிய பதவியில் இருக்கிறவாளால் லாபத்தை தரக்கூடிய வகையில், உத்தியோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போனாதான் கெடுதல். 10ஆம் இடத்தை சுக்கிரன் பார்த்தாருன்னா அது வளர்ச்சியை தரும். அதனால் உங்களுக்கு வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகள், உங்களுடைய மேலதிகாரி, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுடைய மேலதிகாரிகள் ஆப்போசிட் ஜெண்டராக இருந்தால் உங்களுக்கு பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு அனுசரணையான உதவிகளை செய்து உங்களுடைய தொழில் வேலையில் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதனால் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு நீர் மேலாண்மை ஏற்படுத்துகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீர் மேலாண்மைனா நீரினால் சங்கடம் ஏற்பட்டதுன்னா அப்போ நீரை வந்து குறைக்கிறது. நீர் இல்லாமல் சங்கடப்பட்டீங்கன்னா அப்போ நீரை எப்படி அந்த நிலத்தடி நீரை உயர்த்துறது, இதெல்லாம் இப்போ பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நீர் மேலாண்மையின் காரணமாக உங்களுடைய விவசாயம் நிலத்திலேயோ இல்லை உங்கள் பூமி தொடர்பான விஷயத்திலோ நீர் பற்றாக்குறை இல்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சூழ்நிலை அமையும். இந்த காலகட்டம் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12ங்கிறது வந்து தமிழகத்தை பொறுத்த மட்டும் இல்லாமல் பொதுவாக எல்லா இடத்துலையுமே நீர் அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாட்டர் ஸ்கேர்சிட்டி இருக்காது. வாட்டர் ஸ்கேர்சிட்டி இல்லாமல் வாட்டர் எக்ஸ்பேன்ஷன் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நிறையா இருக்கிறதுனால சில இடத்துல வந்து இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. சிலருக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். சொந்த வீட்டுக்கு உண்டான முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். ஸோ திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக ஸ்திர சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது வந்து லாபத்தை தரும், நஷ்டத்தை ஏற்படுத்தாது, தொழில் விருத்தியை ஏற்படுத்தும். புதிய வியாபாரத்தையோ தொழிலையோ நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக தாயார் வழி உறவுகள், உங்களுக்கு தாய் மாமன், அம்மாவோட தங்கச்சி, அம்மாவோட அக்கா, அம்மாவோட அக்கா வீட்டுக்காரரு, அதாவது பெரியம்மா பெரியப்பா, இவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். இதை இன்னும் நல்லா பண்ணணும், எங்களுக்கு அமோகமான பாசிட்டிவ் பலன்கள் வரணும்னா எங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். நீங்கள் வேறு உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆக்சுவலாக உங்களுக்கு பரிகாரமே தேவையில்லை, இருந்தாலும் சொல்கிறேன். எதுனா இப்போ நிறைய பேர்த்துக்கு எப்படி ஆகிடுதுன்னா, ஜோசியக்காரனா நீ பரிகாரம் சொன்னால் தான் ஜோசியக்காரங்கிற மாதிரி ஆகிடுது. அதனால் அம்பாள் வழிபாடு செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுவது மட்டுமல்லாமல் ஆரோக்கிய முன்னேற்றம், சுக அதிகரிப்பு ஏற்படுதல், சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையோடு உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். இதன் மூலமாக வரக்கூடிய மாதங்களில் உங்கள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல நண்பர்கள் அமைவார்களா, இல்லை நண்பர்களால் அல்ல சக பணியாளர்களால் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையால் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை அந்த சர்வேஸ்வரி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.